9/10/2025 ஒரு மண்டல கால மகா கந்தசஷ்டி விரதத்தின் 30வது நாள். தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்ற திருப்புகழ் இழந்த பொருளை நமக்கு மீட்டுத் தரக்கூடிய அற்புதமான திருப்புகழ். பணத்தை இழந்துட்டோம் அல்லது பொருளை இழந்துட்டோம், தெரியாதனமாக ஒரு பொருளை தொலைச்சிட்டோம் அல்லது யாராவது பறிச்சுட்டு போயிட்டாங்க, நம்மளோட உரிமையை இழந்துட்டோம் அல்லது பணம் நகை யாருக்காவது கொடுத்து அது திரும்ப வரல அப்படிங்கும்போது இந்த திருப்புகழை நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணுனா நிச்சயமாக முருகன் அருளால் அந்த இழந்த பொருட்கள் நம்மை மீண்டும் வந்து சேரும், நமக்கு மீண்டும் கிடைக்கும். இந்த திருப்புகழ் திருமுருகன் பூண்டியிலே வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி பாடிய திருப்புகழ். இந்த திருத்தலத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன அப்படின்னா, சூரனை வதம் செய்ததால் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிய திருத்தலம் இது. முருகப்பெருமான் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக தீர்த்தம் அமைத்து சிவபெருமானை வழிபட்டு அந்த தோஷம் நீங்க பெற்ற அற்புதமான தலம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் தரிசிக்க வேண்டிய அற்புத ஸ்தலம். அந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா, அவசியமுன் வேண்டி பலகாலும் அறிவின் உணர்ந்து ஆண்டுக்கொரு நாளில் தவ ஜபமும் தீண்டி கனிவாகி சரணமதும் பூண்டற்கு அருள்வாயே சபதமொடும் தாண்டி தகர் ஊர்வாய் சடுசமயம் காண்டற்கு அரியானே சிவகுமரன் அன்பு ஈண்டிற் பெயரானே திருமுருகன் பூண்டி பெருமாளே. இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வந்தால் இழந்த பொருட்களை முருகன் மீட்டுத் தருவான்.